ஓம் நம சிவாயப்பா. இப்போ மெய்ஞ்ஞான ஒளி அப்படின்ற இயல் எட்டில் இருக்கிற புத்தக பயிற்சி பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மனிதர்கள் தம் டேஷ் தீய வழியில் செல்லாமல் காக்க வேண்டும், ஐம்பொறிகளை. இரண்டாவது, ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் பகர்ந்தனர். பகர்ந்தனர் பகர்ந்தனர் அப்படின்னா பகிர்ந்து கொண்டனர் அப்படின்னு அர்த்தம். ஆனந்த வெள்ளம் எப்படி பிரிக்கலாம்? ஆனந்தம் கூட்டம் வெள்ளம். உள் கூட்டல் இருக்கும், உள்ளிருக்கும். குருவினா ஒன்று, உண்மை அறிவை உணர்ந்தோர் உள்ளத்தில் நிகழ்வது யாது? இதுதான் குருவினா ஒன்றுக்கான விடை. உண்மை அறிவினை உணர்ந்தவர்களின் உள்ளத்துக்குள் இன்ப பெருக்காய் கரை கடந்து பொங்கிடும் கடலாக, அதுக்கு பக்கத்தில் இறைவன் அப்படின்னு எழுதிருங்க. கடலாக, அதுக்கு பக்கத்தில் இறைவன் விளங்குகின்றார். ஈ இருக்கும், அதை எடுத்துட்டு இர்ரா மாற்றிட்டு விளங்குகின்றார் அப்படின்னு போட்டுடு. இரண்டாவது, மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது? இதுக்கு நான் கீழே எழுதியிருக்கேன் பாரு, பணத்தின் மீதான ஆசையே அப்படின்னு போட்டுட்டு கீழே மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு ஆகும் அப்படின்னு போட்டுடுங்க. சரியா? பணத்தின் மீதான ஆசையே மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது ஆகும். அடுத்து, குன்னக்குடியார் பராபரத்திடம் வேண்டுவன யாவை? பராபரம் அப்படின்னா இறைவன், அவர்கிட்ட என்ன வேண்டுறாரு? இதுதான் சிறுவினா ஒன்று. அதாவது பாடல் பொருளின் அந்த விளக்கம் இருக்கு இல்லையா, அதுதான் சிறுவினா ஒன்று. இந்த விளக்கத்தை அப்படியே எழுதிட்டு அருள் செய்வாயாக அப்படின்னு போட்டு இன்று, அதாவது அருள் செய்வாயாக அப்படின்னு முடிச்சுட்டு என்று குன்னக்குடியார் பராபரத்திடம் வேண்டுகின்றார் அப்படின்னு போட்டுடு. இல்லை வேண்டுவன ஆகும் அப்படின்னு அந்த வினாவில் இருக்கிறத சேர்த்து முடிக்கணும். அப்போ தான் ஒரு முழுமையாக இருக்கும். நூல்வெளி படிச்சுக்கோங்க, தேவையானது குறிப்பு எடுத்துக்கோங்க. நன்றி, நமசிவாயா. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்.